வணக்கம், welcome to Paripoorana's Cookbook. நான் உங்கள் அன்னம்மாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்தம்பருப்பு 100 கிராம், கடலைப்பருப்பு 50 கிராம், துவரம்பருப்பு 50 கிராம், பட்டை மிளகாய் 20, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, கட்டி பெருங்காயம் 10 கிராம், தேவையான அளவு உப்பு. இப்போ அடுப்பில் சட்டி வச்சு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய். இப்போ எண்ணெய் காயவும் முதல்ல பெருங்காயம். இப்போ பெருங்காயத்தை நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. அதை ஒரு தட்டில் எடுத்துக்குவோம். மிளகா, இப்போ மிளகாயை வறுத்தாச்சு. உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பை நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துட்டு நல்லா வாசம் வரும் வறுக்கையில், அதோட எடுத்து கொட்ட வேண்டியதுதான். இப்போ வறுபட்டுருச்சு. அதை தனியாக ஒரு பிளேட்டில் பருப்பை பூரா கொட்டிக்கணும். கடலைப்பருப்பு, இப்போ கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்குவோம். துவரம் பருப்பு, இப்போ பருப்பு, துவரம் பருப்பும் நல்லா இதாயிடுச்சு. 3 பருப்பையும் ஒன்றா வச்சுக்கிறணும். உப்பு, இப்போ உப்பை வறுத்தாச்சு. அதை வந்து இந்த மிளகா பெருங்காயம் போட்டதோடு போடணும். கருவேப்பிலை, இப்போ கருவேப்பிலை நல்லா சுருளை வறுத்தாச்சு. இதை அந்த மிளகாயோட கொட்டிக்குவோம். மிக்சி ஜாரில் மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு நாளையும் முதல்ல ஒரு சுற்று சுற்றிக்கணும். இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பருப்பை போடணும். பருப்பை போட்டு அரைச்சிக்கிறணும். இப்போ இந்த இட்லி பொடியை வந்து ரொம்ப பெருபெருன்னு அரைக்காமல், ரொம்ப நைஸாகவும் அரைக்காமல் இந்த மாதிரி ஓரளவு இதாக அரைச்சிக்கிறணும். இப்போ இட்லி பொடி ரெடி.